மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்கள் இல்லாமல் சிக்கி தவிக்கும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு. கடந்த இருநூற்றி எண்பத்தி நான்கு நாட்களில் பலஸ்தீனிய போராளிகள் எத்தனை மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களை வேட்டையாடியுள்ளார்கள்? ஏன் மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களுக்கு தேவையான உதிரி பாகங்களையும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினால் உற்பத்தி செய்ய முடியாத நிலைமை ஏற்பட்டுள்ளது? இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினை அங்கீகரிக்கப் போகும் சவுதி அரேபியா, இதற்கு ஈடாக அமெரிக்க தரப்பினர் எவற்றினை வழங்கப் போகின்றார்கள்? இந்த யுத்தமானது இன்னும் எத்தனை நாட்களுக்கு தொடரப் போகின்றது? இவை தொடர்பாக வெளியான சில முக்கியமான உளவு தகவல்கள். சீனாவிலே நடைபெறப் போகும் மிக முக்கியமான அடுத்த கட்ட பேச்சுவார்த்தைகள். செங்கடல் பிரதேசத்தில் உச்சக்கட்ட தாக்குதல்களை மேற்கொண்டு வரும் யெமன் ஹவுதி இராணுவத்தினர். செங்கடல் பிரதேசத்தில் யெமன் ஹவுதி இராணுவத்தினர் உச்சக்கட்ட தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். ஒருபுறம் செங்கடல் பிரதேசத்திலே நிலை கொண்டிருக்கக்கூடிய அமெரிக்காவின் போர்க்கப்பல்களை இலக்கு வைத்து ட்ரோன் தாக்குதல்களையும் கப்பல் எதிர்ப்பு ஏவுகணை தாக்குதல்களையும் மேற்கொண்டு வருகின்றார்கள். மேலும் யெமன் ஹவுதி இராணுவத்தினுடைய கடற்படையினரும் வான்படையினரும் ஒன்றிணைந்து அமெரிக்காவினுடைய கடற்படைக்கு எதிராக தொடர்ச்சியான பல மணி நேர தாக்குதல்களையும் மேற்கொண்டு வருகின்றார்கள். இன்னும் ஒருபுறம் யெமன் ஹவுதி இராணுவத்தினர் செங்கடல் பிரதேசத்திலே அமெரிக்காவினதும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினதும் சரக்கு கப்பல்களை இலக்கு வைத்தும் தொடர்ச்சியான தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். இதற்கமைவாக செங்கடல் பிரதேசத்திலே பயணித்துக் கொண்டிருந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு நிறுவனத்திற்கு சொந்தமான பென்ட்லி ஒன் என்கின்ற சரக்கு கப்பலை இலக்கு வைத்து ஏவுகணை தாக்குதல்களையும் ட்ரோன் தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலினால் குறித்த கப்பல் சேதமடைந்து பின் வாங்கியுள்ளது. இதைத் தொடர்ந்து செங்கடல் பிரதேசத்திலே பயணித்துக் கொண்டிருந்த அமெரிக்க சரக்கு கப்பலான சியோஸ்லைன் என்கின்ற எண்ணெய் கப்பலை இலக்கு வைத்தும் யெமன் ஹவுதி ராணுவத்தினர் தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். அதே போன்று ஈராக்கிய ராணுவ கூட்டமைப்புடன் ஒன்றிணைந்து மத்திய தரைக்கடல் பிரதேசத்தில் கூட்டு தாக்குதல் ஒன்றை மேற்கொண்டுள்ளார்கள். இதற்கமைவாக மத்திய தரைக்கடல் பிரதேசத்தினூடாக சென்று கொண்டிருந்த ஒல்வியா என்கின்ற சரக்கு கப்பலை இலக்கு வைத்து ட்ரோன் தாக்குதல்களையும் குரூஸ் ஏவுகணை தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். மேலும் இந்த தாக்குதல்கள் அனைத்தும் வெற்றிகரமாக மேற்கொள்ளப்பட்டிருப்பதாகவும் யெமன் ஹவுதி ராணுவத்தினுடைய ஊடக பேச்சாளர் யஹ்யா சரி அவர்கள் தெரிவித்துள்ளார். அடுத்து நேற்றிரவு ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் கிரியத் ஷமோனா பிரதேசத்தினை இலக்கு வைத்து ஐம்பதிற்கும் அதிகமான ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். ஆரம்பத்தில் கிரியத் ஷமோனா பிரதேசத்தில் இருக்கக்கூடிய ராணுவ தளங்களையும் நிலத்திருடர்களுடைய குடியிருப்பு பிரதேசங்களையும் இலக்கு வைத்து இருபதிற்கும் அதிகமான ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். மேலும் இந்த ஏவுகணைகளை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் அயன்டோமானது சுட்டு வீழ்த்தியுள்ளது. இவ்வாறு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் அயன்டோமானது இந்த ஏவுகணைகளை சுட்டு வீழ்த்தி ஓரிரு நிமிடங்களுக்குள் ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் ஐம்பதிற்கும் அதிகமான ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த சந்தர்ப்பத்தில் வயது முதிர்ந்த அயன்டோம் அமைப்பினால் அந்த ஏவுகணைகளை சுட்டு வீழ்த்த முடியவில்லை. இதனால் குறித்த பிரதேசத்திலே ஹிஸ்புல்லா ராணுவத்தின் ஐம்பதிற்கும் அதிகமான ஏவுகணைகள் வீழ்ந்து மிகப்பெரிய தாக்கத்தினை ஏற்படுத்தியுள்ளன. கிரியத் ஷமோனா பிரதேசத்தில் இருக்கக்கூடிய ராணுவ தளங்களிலும் குடியிருப்பு பிரதேசங்களிலும் மிகப்பெரிய தீப்பரவல் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. இந்த தீப்பரவலின் காரணமாக பனிரெண்டிற்கும் அதிகமான குடியிருப்பு கட்டிடங்கள் தீக்கரையாக்கப்பட்டிருப்பதாகவும் பல பயிர்ச்செய்கை நிலங்கள் தீக்கரையாக்கப்பட்டிருப்பதாகவும் மேலும் பல நிலத்திருடர்கள் படுகாயமடைந்திருப்பதாகவும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஊடகங்கள் குறிப்பிட்டுள்ளன. அது மட்டுமல்லாமல் இந்த ஏவுகணை தாக்குதலினால் இரண்டு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் படுகாயமடைந்திருப்பதாகவும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஊடகங்கள் ஒப்புக்கொண்டுள்ளன.
இதைத் தொடர்ந்து இன்று மாலை ஹிஸ்புல்லா இராணுவத்தினர் மேற்கு கலிலே பிரதேசத்திலே இருக்கக்கூடிய குடியிருப்பு தளங்களை இலக்கு வைத்தும் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு இராணுவ தளங்களை இலக்கு வைத்தும் ஏவுகணை தாக்குதல்களையும் ட்ரோன் தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். சவுதி அரேபியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில் நடைபெற இருக்கின்ற பாதுகாப்பு ஒப்பந்தம் தொடர்பாக மே மாதம் பல்வேறுபட்ட பேச்சுவார்த்தைகள் மேற்கொள்ளப்பட்டிருந்தன. இரண்டு மாதங்களுக்கு முன்பு அமெரிக்காவின் வெளியுறவுத்துறை அமைச்சர் சவுதி அரேபியாவுக்கு விஜயம் செய்து இவை தொடர்பான அடுத்த கட்ட பேச்சுவார்த்தைகளையும் மேற்கொண்டிருந்தார். மேலும் இந்த பேச்சுவார்த்தைகளின் போது சவுதி அரேபியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில் பாதுகாப்பு ஒப்பந்தம் மேற்கொள்ளப்படுவதற்கான அடுத்த கட்ட நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டிருந்தன. அதாவது இந்த பேச்சுவார்த்தையிலே அனைத்து விதமான கோரிக்கைகளையும் சவுதி அரேபிய தரப்பினர் அமெரிக்காவிடம் முன் வைத்திருந்தார்கள். இவை தொடர்பாக கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்பே நான் காணொலிகளில் குறிப்பிட்டிருந்தேன். அத்தோடு சவுதி அரேபியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலே நடைபெறப் போகின்ற குறித்த பாதுகாப்பு ஒப்பந்தம் தொடர்பாக சில தகவல்கள் மாத்திரமே சர்வதேச ஊடகங்களில் வெளியிடப்பட்டிருந்தன. குறித்த ஒப்பந்தம் தொடர்பான ஆழமான விடயங்கள் எதுவுமே வெளியிடப்பட்டிருக்கவில்லை. இப்படியான நிலைமையில் குறித்த ஒப்பந்தம் தொடர்பாக அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் சில தகவல்களை வெளியிட்டுள்ளார். த்ரீ சிக்ஸ்டி வித் ஸ்பீடி என்கின்ற நேர்காணலின் போதே ஜோ பைடன் இவை தொடர்பான கருத்துக்களை வெளியிட்டுள்ளார். மேலும் இந்த நேர்காணலில் ஜோ பைடன் இவ்வாறு தெரிவித்துள்ளார். சவுதி அரேபியாவிலிருந்து எனக்கு அழைப்பு ஒன்று வந்தது. அவர்கள் இஸ்ரேலை முழுமையாக அங்கீகரிக்க விரும்புகின்றார்கள். இஸ்ரேலுக்கான ஆதரவினை முழுமையாக வழங்குவதற்கு விரும்புகின்றார்கள். இதன் அடிப்படையில் தான் சவுதி அரேபியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான பாதுகாப்பு ஒப்பந்தமும் நிறைவேற்றப்படும் என்றும் அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் தெரிவித்துள்ளார். மேலும் ஜோ பைடனின் இந்த நேர்காணலை நான் டெலிகிராம் சேனலிலும் பதிவிடுகின்றேன். அத்தோடு ஜோ பைடன் தெரிவித்திருக்கக்கூடிய இந்த கருத்துக்கள் தற்போது சர்வதேச ஊடகங்களிலும் மிகப்பெரிய பேசு பொருளாகவும் மாறியுள்ளன. அதாவது குறித்த பாதுகாப்பு ஒப்பந்தம் தொடர்பான எந்தவிதமான தகவல்களையும் இதுவரைக்கும் சவுதி அரேபியா வெளியிடவில்லை. இந்த ஒப்பந்தத்தில் இருக்கக்கூடிய விடயங்கள் மற்றும் ரகசியங்கள் தொடர்பாக சவுதி அரேபிய தரப்பினர் எந்தவிதமான தகவல்களையும் வெளியிடவில்லை. முதன் முறையாக ஜோ பைடன் அவர்களே இந்த தகவல்கள் அனைத்தையும் வெளியிட்டுள்ளார். மேலும் ஜோ பைடன் வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த கருத்துக்களை அமெரிக்க ஊடகங்கள் விரிவாக எடுத்துரைத்துள்ளன. அதாவது சவுதி அரேபியாவுக்கு அண்டைய நாடுகளின் மூலமாக அச்சுறுத்தல்கள் காணப்படுகின்றன. மேலும் சவுதி அரேபியாவினுடைய எண்ணெய் வளமானது இரண்டாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டுகளுக்குள் முடிவுக்கு வந்துவிடும். எனவே சவுதி அரேபியாவினை அண்டைய நாடுகளிலிருந்து பாதுகாத்துக் கொள்வதற்கு ஆயுதங்கள் தேவைப்படுகின்றன. அதே போன்று சவுதி அரேபியாவினுடைய எதிர்கால சக்தி தேவைக்கு அணுசக்தி நிலையங்கள் தேவைப்படுகின்றன. எனவே இந்த இரண்டையும் பெற்றுக் கொள்வதற்காகத்தான் சவுதி அரேபிய அரசானது அமெரிக்காவுடன் பாதுகாப்பு ஒப்பந்தங்களை மேற்கொள்ளப் போகின்றது. எனவே இந்த ஒப்பந்தத்திற்கு அமைவாக அமெரிக்க அரசானது சவுதி அரேபியாவில் சிவிலியன் அணுசக்தி வசதிகளை உருவாக்கும். அது மட்டுமல்லாமல் சவுதி அரேபியாவினுடைய பாதுகாப்புக்கு தேவையான எல்லா விதமான இராணுவ உதவிகளையும் ஆயுத உதவிகளையும் அமெரிக்கா சவுதி அரேபியாவுக்கு வழங்கும். அதாவது சவுதி அரேபியாவினை இராணுவ ரீதியாக அமெரிக்கா பாதுகாக்க வேண்டும். எல்லா வழிகளிலும் சவுதி அரேபியாவினை அமெரிக்கா பாதுகாக்க வேண்டும். அத்தோடு இதற்கு ஈடாக சவுதி அரேபிய அரசானது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பை அங்கீகரிக்கும். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பை அங்கீகரித்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புடன் இயல்பாக்கல் நிலையை ஏற்படுத்தும். அமெரிக்கா சவுதி அரேபியாவுக்கு வழங்கக்கூடிய அனைத்து விடயங்களுக்கும் சவுதி அரேபியா இதைத்தான் ஈடாக செய்ய போகின்றது.
இதைத்தான் ஜோ பைடன் அவர்களும் வெளிப்படையாக குறிப்பிட்டுள்ளார். அதே நேரம் இந்த யுத்தம் ஆரம்பிக்கப்படும் சந்தர்ப்பத்தில் சவுதி அரேபிய அரசானது இவ்வாறு தெரிவித்திருந்தது. ஜெருசலத்தை தலைநகராக கொண்ட பலஸ்தீனிய தேசம் அங்கீகரிக்கப்படும் வரை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புடனான உறவுகளையும் வலுப்படுத்த மாட்டோம் என்றும் இயல்பாக்க நிலையை ஏற்படுத்த மாட்டோம் என்றும் சவுதி அரேபிய தரப்பினர் தெரிவித்திருந்தார்கள். அதாவது இந்த யுத்தம் ஆரம்பிக்கப்பட்டதற்கு பிறகு சவுதி அரேபிய தரப்பினர் இவ்வாறு தெரிவித்திருந்தார்கள். ஆனால் இந்த யுத்தம் ஆரம்பிக்கப்படுவதற்கு முன்பே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கும் சவுதி அரேபியாவுக்கும் இடையிலான இயல்பாக்கல் நிலையை ஏற்படுத்துவதற்கான எல்லா விதமான வேலை திட்டங்களும் முன்னெடுக்கப்பட்டிருந்தன. இந்த இயல்பாக்கல் நிலையை அடிப்படையாக கொண்டுதான் இந்தியா மத்திய கிழக்கு மற்றும் ஐரோப்பாவுக்கான வர்த்தக பாதையும் ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. எனவே இந்த யுத்தம் ஆரம்பிக்கப்படுவதற்கு முன்பே சவுதி அரேபியாவுக்கும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கும் இடையிலான இயல்பாக்கல் நிலையை ஏற்படுத்துவதற்கான எல்லா விதமான வேலை திட்டங்களும் ஆரம்பிக்கப்பட்டு விட்டன. எனவே தற்போது அமெரிக்காவுக்கும் சவுதி அரேபியாவுக்கும் இடையிலான ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்பட்டதற்கு பிறகுதான் இதற்கு பின்னால் இருக்கக்கூடிய உண்மையான நிலைமையினை எங்களுக்கு தெளிவாக புரிந்து கொள்ளலாம். ஆனால் தற்போது வரை கிடைக்கப்பெற்றிருக்கக்கூடிய தகவல்களை கொண்டு இவை தொடர்பாக சில முக்கியமான விடயங்களையும் உங்களுக்கு தெளிவாக புரிந்து கொள்ளலாம். அடுத்து இது ஒரு புறம் இருக்க, காசாவிலே யுத்தம் நிறைவடைந்ததற்கு பிறகு காசாவை யார் கட்டுப்படுத்துவது என்பது தொடர்பான சில முக்கியமான வேலை திட்டங்கள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. போருக்கு பிறகு gaza பகுதிகளை கட்டுப்படுத்துவதற்கும் ஹமாஸிடம் இருக்கக்கூடிய அதிகாரத்தினை அகற்றுவதற்கும் மற்றும் இவற்றுக்கு எதிராக இருப்பவர்களுக்கும் இடையே முறைசாரா தகவல் தொடர்பு மற்றும் பேச்சுவார்த்தைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. ஐக்கிய அரபு அமீரகத்தினுடைய ஒத்துழைப்புடன் ஜோர்டானின் தலைமையில் இந்த மறைமுகமான பேச்சுவார்த்தைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக பத்திரிகை ஆதாரங்கள் செய்திகளை வெளியிட்டுள்ளன. இதற்கமைவாக ஐக்கிய அரபு அமீரகம் கைக்கூலி அப்பாஸினுடைய ஃபதா அமைப்புடன் ஒன்றிணைந்து சில வேலை திட்டங்களை முன்னெடுத்து வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பலஸ்தீனிய, அரபு, இஸ்ரேலிய மற்றும் சர்வதேச படைகள், தலைநகரங்கள், பிரமுகர்கள், முக்கிய நிறுவனங்கள் ஈடுபட்டுள்ள ஒரு முயற்சியாகவும் இது கருதப்படுகின்றது. சுருக்கமாக குறிப்பிடுவதாக இருந்தால் காசாவிலே யுத்தம் நிறைவடைந்ததற்கு பிறகு காசாவினுடைய ஆட்சியை யாருக்கு வழங்குவது, காசாவிலே எந்த படைகளை நிலைநிறுத்துவது, காசாவினுடைய ஆட்சியை யாரிடம் ஒப்படைப்பது என்பது தொடர்பான மிக முக்கியமான கலந்துரையாடல்களையும் பேச்சுவார்த்தைகளையும் ஐக்கிய அரபு அமீரகத்தினுடைய வழிகாட்டலின் கீழ் ஜோர்டானிய அரசானது மேற்கொண்டு வருகின்றது. மேலும் இவை தொடர்பான சில தகவல்களை நான் முன்னே காணொலிகளிலும் குறிப்பிட்டிருந்தேன். தற்போது இவை தொடர்பான மேலதிக தகவல்களாக இந்த பத்திரிகை ஆதாரங்கள் வெளியிடப்பட்டுள்ளன. அதே நேரம் போருக்கு பிந்திய காசாவினுடைய நிலைமை தொடர்பாகவும் காசாவினை ஆட்சி செய்வது தொடர்பாகவும் ரஷ்யாவின் ஆதரவுடன் சீனாவிலே பேச்சுவார்த்தைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. ஹமாஸ் தலைமைகள் மற்றும் ஏனைய எதிர்ப்பு போராளி குழுக்களின் தலைமைகள் மற்றும் அப்பாஸையும் ஒன்றிணைத்து சீனாவிலே பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று வருகின்றன. கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்பு சீனாவிலே இவை தொடர்பான முதலாம் கட்ட பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றிருந்தன. மேலும் தற்போது இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தைகள் அடுத்த வாரம் சீனாவில் நடைபெறப் போகின்றது. ஆரம்பத்தில் இந்த பேச்சுவார்த்தைகளுக்கு கைக்கூலி அப்பாஸ் கலந்து கொள்ளப் போவதில்லை என தெரிவித்திருந்தார். ஆனால் தற்போது இந்த பேச்சுவார்த்தைகளுக்கு கலந்து கொள்ளப் போவதாகவும் அறிவித்துள்ளார். எனவே இதற்கமைவாக அடுத்த வாரம் சீனாவிலே ஹமாஸ் தலைமைகளுக்கும் ஏனைய எதிர்ப்பு குழு தலைமைகளுக்கும் கைக்கூலி அப்பாஸுக்கும் இடையில் மிக முக்கியமான அடுத்த கட்ட பேச்சுவார்த்தைகள் மேற்கொள்ளப்பட போகின்றன. சீனாவினுடைய தலைமையில் நடைபெறக்கூடிய இந்த பேச்சுவார்த்தைகள் வெற்றி பெறும் சந்தர்ப்பத்தில் காசாவிலே யுத்த நிறுத்தம் ஏற்படுத்தப்பட்டதற்கு பிறகு ஹமாஸ் மற்றும் ஏனைய போராளி குழுக்களுடைய தலைமைகளும் ஒன்றிணைந்து ஒரு கூட்டு அரசாங்கம் ஒன்றையே அமைப்பார்கள். மேலும் இந்த கூட்டு அரசாங்கத்தின் மூலமாக தேர்தல் நடத்தப்பட்டு பலஸ்தீனிய மக்களை யார் ஆட்சி செய்ய வேண்டும் என்பதனை பலஸ்தீனிய மக்களை தீர்மானிப்பார்கள். எனவே சீனாவிலே நடைபெறக்கூடிய இந்த பேச்சுவார்த்தைகள் வெற்றியடைய வேண்டும் என நாங்கள் பிரார்த்தித்துக் கொள்வோம்.
யுத்த நிறுத்த பேச்சுவார்த்தைகள் தொடர்பாக நியூயார்க் டைம்ஸ் ஊடகமானது சில தகவல்களை வெளியிட்டுள்ளது. அதாவது எகிப்திற்கும் ரஃபா எல்லைக்கும் இடைப்பட்ட பிரதேசமான பிலடெல்பியா எல்லை பிரதேசத்திலிருந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை இராணுவம் முழுமையாக வெளியேறுவது தொடர்பாக ஹமாசுடன் ஒப்பந்தங்களை மேற்கொள்ளாமல் எகிப்துடன் ஒப்பந்தங்களை மேற்கொள்வதற்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சம்மதம் தெரிவித்துள்ளது. எகிப்திய அரசுடன் மேற்கொள்ளக்கூடிய இந்த ஒப்பந்தத்தின்படி பிலடெல்பியா எல்லை பிரதேசத்திலிருந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் முழுமையாக வெளியேறும். ஆனால் அதற்கு முன்பு ஹமாஸ் தரப்பினர் பிலடெல்பியா எல்லை பிரதேசத்தினூடாக ஆயுத பரிமாற்றம் மேற்கொள்வதனை தடுத்து நிறுத்த வேண்டும் என்றும் அவற்றினை தடுத்து நிறுத்துவதற்கான எல்லா விதமான நடவடிக்கைகளையும் எகிப்திய தரப்பினர் மேற்கொள்ள வேண்டும் என்றும் இஸ்ரேலிய தரப்பினர் கோரிக்கை விடுத்துள்ளார்கள். மேலும் ஹமாஸ் குறித்த பிரதேசத்தினூடாக எந்தவிதமான ஆயுத பரிமாற்றத்தையும் மேற்கொள்ளக்கூடாது என்பதற்கான உத்தரவாதத்தையும் எகிப்திய தரப்பினரிடம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு கோரியுள்ளது. இவற்றிற்கு எகிப்திய தரப்பினர் முழுமையாக சம்மதிப்பார்களாக இருந்தால் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பிலடெல்பியா எல்லை பிரதேசத்திலிருந்து முழுமையாக வெளியேறும். அது மட்டுமல்லாமல் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கும் எகிப்திய அரசுக்கும் இடையிலான இந்த ஒப்பந்தம் ஹமாசுடனான ஒப்பந்தத்தை நிறைவுக்கு கொண்டு வருவதற்கும் உதவியாக இருக்கும் என்றும் நியூயார்க் டைம்ஸ் ஊடகமானது செய்திகளை வெளியிட்டுள்ளது. ரஃபா எல்லை பிரதேசத்திலிருந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு முழுமையாக வெளியேறுவது தொடர்பாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கும் எகிப்துக்கும் இடையில் ஒப்பந்தம் மேற்கொள்ளப்படுவது ஒரு விதத்தில் ஹமாஸ் தரப்பினருக்கும் ஒரு அனுகூலமான விடயமாகும். ஏனென்றால் இந்த ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டதற்கு பிறகு குறித்த பிரதேசத்தினூடாக ஆயுத பரிமாற்றம் நடைபெற்றாலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு ஹமாஸ் தரப்பினர் மீது குற்றம் சுமத்த முடியாது. அது மட்டுமல்லாமல் ஹமாஸ் தரப்பினருக்கும் எகிப்திய தரப்பினருக்கும் இடையில் சில மறைமுகமான பேச்சுவார்த்தைகளை மேற்கொள்வதற்கான வாய்ப்பையும் வழங்குகின்றது. அடுத்த யுத்த நிறுத்த பேச்சுவார்த்தைகள் தொடர்பாகவும் காசானுடைய யுத்த களம் தொடர்பாகவும் நெட்டன்யாகுனுடைய அடுத்த கட்ட நகர்வுகள் தொடர்பாகவும் எகிப்தினுடைய உளவுத்துறையானது சில முக்கியமான சூழ்நிலை மதிப்பீடுகளை வெளியிட்டுள்ளது. அத்தோடு எகிப்திய உளவு பிரிவினால் தயாரிக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலை மதிப்பீடு தொடர்பான தகவல்களை அல் அக்பர் பத்திரிகையானது வெளியிட்டுள்ளது. இதற்கமைவாக எகிப்தினுடைய உளவு பிரிவு சூழ்நிலை மதிப்பீட்டில் இவ்வாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. இப்போதைக்கு காசாவிலே இந்த யுத்தம் முடிவுக்கு கொண்டு வரப்பட மாட்டாது. இந்த ஆண்டு நிறைவடைந்தாலும் காசாவிலே யுத்தம் நிறைவடைய மாட்டாது. அத்தோடு அமெரிக்க ஜனாதிபதி தேர்தல் முடியும் வரை இந்த பேச்சுவார்த்தைகள் இவ்வாறு இழுத்தடிக்கப்பட்டு கொண்டு செல்லப்படும். மேலும் நெட்டன்யாகு அடுத்த ஜனாதிபதியாக டொனால்ட் ட்ரம்ப் ஆட்சிக்கு வருவார் என்பதில் பந்தயம் கட்டியுள்ளார். டொனால்ட் ட்ரம்பின் மீது நெட்டன்யாகு பந்தயம் கட்டியுள்ளார். இது போரின் வேறுபட்ட அணுகுமுறைக்கான நம்பிக்கையினை நெட்டன்யாகுவுக்கு வழங்குகின்றது. அதாவது பைடனுடைய அரசு தற்போதைய போரை நோக்கும் கோணத்திலிருந்து ட்ரம்பினுடைய அரசு இந்த போரை நோக்கப் போகும் கோணம் வேறுபட்டதாகும். எனவே இவற்றினை நெட்டன்யாகு தனக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்வதற்கு முயற்சி செய்து வருகின்றார். இதனால் அமெரிக்க ஜனாதிபதி தேர்தல் முடியும் வரை நெட்டன்யாகு இந்த பேச்சுவார்த்தைகளை இழுத்தடிப்பு செய்வதற்கே திட்டமிட்டுள்ளார். இதனால் தற்போதைக்கு காசாவிலே யுத்த நிறுத்தம் ஏற்படுத்தப்படுவதற்கான வாய்ப்புகள் குறைவாகவே இருக்கின்றது என்றும் எகிப்தினுடைய உளவு பிரிவானது சூழ்நிலை மதிப்பீட்டினை வெளியிட்டுள்ளது. அதாவது ஜோ பைடனும் அவருடைய அரசாங்கமும் ரஷ்யா உக்ரைன் யுத்தத்தை விரிவுபடுத்துவதற்கே விரும்புகின்றார்கள். உக்ரைனுக்கு எல்லா விதமான ஆதரவுகளையும் வழங்கி ரஷ்யாவுக்கு எதிரான யுத்தத்தினை விரிவுபடுத்துவதற்கே விரும்புகின்றார்கள். டொனால்ட் ட்ரம்ப் ஆட்சிக்கு வந்தால் ரஷ்யா உக்ரைன் யுத்தத்தினை விரிவுபடுத்த மாட்டார். ஆனால் அதே நேரம் டொனால்ட் ட்ரம்புக்கும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கும் இடையிலான உறவானது மேம்படுத்தப்பட்ட உறவாகும். மேலும் டொனால்ட் ட்ரம்ப் ஈரானுக்கு எதிரான யுத்தத்தினையே விரும்புவார். அது மட்டுமல்லாமல் டொனால்ட் ட்ரம்ப் வெற்றி பெற்று ஜனாதிபதியாக பதவியேற்றால் துணை ஜனாதிபதியாக ஜே டி வானிஸ் அவர்கள் தெரிவு செய்யப்படுவார் என்று உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
மேலும் துணை ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட போகும் ஜே டி வானிஸ் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் gaza விலே வீசக்கூடிய குண்டுகள் சிறிய குண்டுகளாகும். எம்மை பொறுத்தவரையில் இந்த குண்டு வெடிப்புகள் அனைத்தும் சிறிய குண்டு வெடிப்புகளாகும். அதே நேரம் நாம் ஈரானுக்கு எதிராக ஏதாவது செய்ய வேண்டும் என அதிகமானோர் எதிர்பார்க்கின்றார்கள். ஆனால் நாங்கள் gaza விலே இஸ்ரேல் வீசுவதை போன்று சிறிய பலவீனமான குண்டுகளை வீச மாட்டோம். அத்தோடு நாங்கள் ஈரானியர்களை தாக்கப் போகின்றோம் என்றால் அது கடுமையான தாக்குதல்களாகவே இருக்கும் என்றும் ஜே டி வானிஸ் அவர்கள் தெரிவித்துள்ளார். எனவே நெட்டன்யாகு ஏன் டொனால்ட் ட்ரம்புக்காக காத்துக் கொண்டிருக்கின்றார் என்பதனை இதிலிருந்து உங்களுக்கு தெளிவாக புரிந்து கொள்ளலாம். டொனால்ட் ட்ரம்ப் ஜனாதிபதியாக பதவியேற்றதற்கு பிறகு குறித்த யுத்தத்தினை ஈரானுக்கு எதிரான யுத்தமாக மாற்றி gaza வினை வெற்றி கொள்ள வேண்டும் என்று நெட்டன்யாகு திட்டமிடுகின்றார். ஒருவேளை நெட்டன்யாகுவின் இந்த திட்டம் தான் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பினை முழுமையாக முடிவுக்கு கொண்டு வருமோ தெரியவில்லை. எனவே நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களுடைய தட்டுப்பாடும் ஏனைய போர்த்தாங்கி வாகனங்களுடைய தட்டுப்பாடும் மிகப்பெரிய சிக்கலை ஏற்படுத்தியிருப்பதாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஊடகங்கள் செய்திகளை வெளியிட்டுள்ளன. இந்த யுத்தம் ஆரம்பிக்கப்பட்டதிலிருந்து பலஸ்தீனிய போராளிகள் ஒவ்வொரு நாளும் மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களையும் ஏனைய போர்த்தாங்கி வாகனங்களையும் கொத்து கொத்தாக வேட்டையாடி வருகின்றார்கள். அதாவது அல்கசாம் படையினுடைய இராணுவ ஊடக பேச்சாளர் அபு உபைதா அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கைகளுக்கு அமைவாகவும் அல் குதுஸ் படையினர், அல் அக்ஸா படையினர், அபு அலி முஸ்தபா படையினர் என ஏனைய படைக்குழுக்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கைகளுக்கு அமைவாகவும் கடந்த இருநூற்றி எண்பத்தி நான்கு நாட்களில் மூவாயிரத்திற்கும் அதிகமான மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்கள் முழுமையாகவும் பகுதி அளவிலும் சிதைக்கப்பட்டுள்ளன. இவ்வாறு பலஸ்தீனிய போராளிகளினால் முழுமையாக அளிக்கப்பட்ட மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினால் மீண்டும் சரி செய்து பயன்படுத்த முடியாது. அதே நேரம் பலஸ்தீனிய போராளிகளினால் பகுதி அளவில் அளிக்கப்பட்ட மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சரி செய்து மீண்டும் யுத்த களத்தில் களமிறக்கியுள்ளது. அத்தோடு கடந்த நான்கு மாதங்களுக்கு முன்பு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இருநூறுக்கும் அதிகமான மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களை அமெரிக்காவிடமிருந்து பெற்றுக்கொண்டது. அதிகளவான மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்கள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பில் தான் உற்பத்தி செய்யப்படுகின்றன. இருப்பினும் அமெரிக்காவினால் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு வழங்கக்கூடிய உதவி பணத்தொகையை கொண்டு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பில் மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களை உற்பத்தி செய்வதை விட அமெரிக்காவிலே உற்பத்தி செய்து அவற்றினை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பில் இறக்குமதி செய்வது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு அரசாங்கத்திற்கு இலாபமானதாகும். இதனால் தான் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இருநூறுக்கும் அதிகமான மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களை அமெரிக்காவிலிருந்து இறக்குமதி செய்திருந்தது. அதே நேரம் மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களுக்கு தேவையான உதிரி பாகங்களை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு உற்பத்தி செய்கின்றது. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான மூன்று தொழிற்சாலைகள் மூலமாக இந்த மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களுக்கு தேவையான அனைத்து விதமான உதிரி பாகங்களும் உற்பத்தி செய்யப்படுகின்றன. இதனால் பலஸ்தீனிய போராளிகளினால் பகுதியளவில் அளிக்கப்படுகின்ற மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களை அவசரமாக சரி செய்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மீண்டும் யுத்த களத்திலே களமிறக்குகின்றது. அது மட்டுமல்லாமல் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு காலப்பகுதியில் பயன்படுத்திய மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களையும் சரி செய்து தற்போதைய யுத்த களத்தில் களமிறக்கியுள்ளது. எனவே ஒட்டுமொத்தமாக நாலாயிரத்திற்கும் அதிகமான மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்கள் gaza வின் யுத்த களத்திலே களமிறக்கப்பட்டிருந்தன. இந்த யுத்தம் ஆரம்பிக்கப்படும் சந்தர்ப்பத்தில் ஆயிரத்தி எண்ணூறுக்கும் குறைவான மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்கள் தான் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பிடம் இருப்பதாகவும் குறிப்பிடப்பட்டிருந்தன.
ஆனால் யுத்த களத்தினுடைய தேவையை கருதி இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களுடைய எண்ணிக்கையினை பல மடங்கால் அதிகரித்துள்ளது. எனவே கடந்த இருநூற்றி எண்பத்தி நான்கு நாட்களில் பலஸ்தீனிய போராளிகள் மூவாயிரத்திற்கும் அதிகமான மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களை பகுதி அளவில் முழுமையாகவும் அளித்துள்ளார்கள். இவற்றிலே குறைந்தது ஐநூறு தொடக்கம் எழுநூற்றி ஐம்பது வரையிலான பகுதியளவில் சேதமடைந்த மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சரி செய்து மீண்டும் யுத்த களத்தில் களமிறக்கி இருக்கும். இப்படியான நிலைமையில் தான் தற்போது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினுடைய எடியோ ஊடகமானது மிக முக்கியமான அறிக்கை ஒன்றினை வெளியிட்டுள்ளது. பலஸ்தீனிய போராளிகளின் தாக்குதலினால் ஐநூறுக்கும் அதிகமான மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்கள் பகுதி அளவில் சேதமடைந்துள்ளன. மேலும் பகுதி அளவில் சேதமடைந்திருக்கக்கூடிய இந்த ஐநூறுக்கும் அதிகமான மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களை தற்போது மீண்டும் சரி செய்ய முடியாத நிலைமையும் ஏற்பட்டுள்ளது. மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களுக்கு தேவையான உதிரிப்பாகங்களை உற்பத்தி செய்யக்கூடிய இரண்டு முக்கியமான தொழிற்சாலைகளையும் ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் தாக்குதல்களை மேற்கொண்டு தரைமட்டமாக்கி விட்டார்கள். இதனால் மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களுக்கு தேவையான உதிரிப்பாகங்களை உற்பத்தி செய்வதில் மிகப்பெரிய வீழ்ச்சி ஏற்பட்டுள்ளது. எனவே தற்போது பகுதியளவில் சேதமடைந்திருக்கக்கூடிய மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களை சரி செய்வதற்கும் தேவையான உதிரி பாகங்கள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்திடம் இல்லை. அதே நேரம் நூற்றுக்கணக்கான மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்கள் gaza வின் யுத்த களத்திலே முழுமையாக அழிக்கப்பட்டுள்ளது. அந்த மெர்காவா தாங்கிகளை மீண்டும் இழுத்து வருவதற்கு கூட இஸ்ரேலிய ராணுவத்தினால் முடியவில்லை. அதே போன்று gaza வின் யுத்த களத்திலிருந்து இழுத்து வரப்பட்ட அதிகளவான மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்கள் முழுமையாக அழிக்கப்பட்டு விட்டன. எனவே தற்போது எண்ணூறுக்கும் குறைவான மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்கள் தான் இஸ்ரேலிய ராணுவத்திடம் இருக்கின்றன. அது மட்டுமல்லாமல் இது மிகப்பெரிய தட்டுப்பாடு ஒன்றை ஏற்படுத்தியுள்ளது என்றும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் எடியோ ஊடகம் குறிப்பிட்டுள்ளது. அத்தோடு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஊடகங்கள் எண்ணூறுக்கும் குறைவான மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்கள் தான் இருக்கின்றது என்று குறிப்பிட்டாலும் உண்மையிலேயே அதைவிட பல மடங்கு குறைவான மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களே தற்போது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்திடம் கையிருப்பில் உள்ளது என்றும் பலஸ்தீனிய ஆய்வாளர்களும் கருத்துக்களை வெளியிட்டுள்ளார்கள். அத்தோடு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பில் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த மெர்காவா தாங்கி பற்றாக்குறையினை எடுத்துரைக்கும் வகையில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் பாராளுமன்ற உறுப்பினர் அவிக்டோர் லிபர்மேன் இவ்வாறு தெரிவித்துள்ளார். தற்போது ஏற்பட்டிருக்கக்கூடிய மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களுடைய பற்றாக்குறைகளை பற்றி சிந்திப்பதை விட நெட்டன்யாகு அரசாங்கத்தினுடைய கலாச்சாரம் மற்றும் கலைத்துறையை பற்றி சிந்திப்பதே மிக முக்கியமானதாகும். ஏனென்றால் தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ள மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களை பற்றி சிந்திப்பதில் எந்த பயனும் இல்லை. நெட்டன்யாகு இந்த யுத்தத்தினை ஆரம்பத்திலிருந்து பிழையாகவே வழிநடத்தினார். மேலும் எந்த விதமான மூலோபாய திட்டங்களும் இல்லாமல் நெட்டன்யாகு இந்த யுத்தத்தினை கொண்டு சென்றார். இனி வரக்கூடிய நாட்களில் இதனால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் மிக அதிகமானதாக இருக்கும் என்றும் அவிக்டோர் லிபர்மேன் தெரிவித்துள்ளார். அத்தோடு அவசரமாக மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களை சரி செய்து யுத்த களத்தில் களமிறக்குவதற்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் முயற்சி செய்து வருவதாகவும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஊடகங்கள் செய்திகளை வெளியிட்டுள்ளன. எனவே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை ராணுவம் எத்தனை மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களை களமிறக்கினாலும் அவை அனைத்தையும் பலஸ்தீனிய போராளிகள் வேட்டையாடி விடுவார்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு களமிறக்கக்கூடிய மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களை பலஸ்தீனிய போராளிகள் கொத்து கொத்தாக வேட்டையாடி விடுவார்கள். எனவே இந்த தகவல்களிலிருந்து தற்போது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை ராணுவம் மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களுடைய தட்டுப்பாட்டினால் மிகப்பெரிய சிக்கலுக்குள் தள்ளப்பட்டுள்ளது என்பதனை எங்களுக்கு தெளிவாக புரிந்து கொள்ளலாம். அத்தோடு இந்த காணொலி தொடர்பான கருத்துக்களை பதிவிடுங்கள். தொடர்ந்து என்னுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.